அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து கேரளா ஸ்டைலில் வந்து புளி ஊற்றி அவிச்ச மத்தி மீன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மீனை வந்து நல்லா ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கிறணும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது, சும்மா நார்மலாக. அதுக்கு வந்து இந்த மீனுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது மட்டும் போட்டு பிரட்டி இந்த மீனை வந்து ஃபஸ்ட்டு சும்மா ஷாலோ பை ஃப்ரையாக லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். ரொம்ப ஃப்ரை பண்ண வேணாம், லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மீனை வந்து குழம்பு பண்ணுவோம். அதுக்கு வந்து எவ்வளோ புளி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதை நல்லா பெரட்டி நம்ம லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். நல்லாவே பெரட்டி எடுத்தாச்சு. இனி வந்து இதை தோசைக்கல்லில் வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிப்போம். இந்த மீன் வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணணும், எப்பயும் நம்ம மீன் ஃப்ரை பண்ணுவோமே அந்த மாதிரி பண்ணணும்னு தேவையில்லை. சும்மா லைட்டாக ஒரு மீன் வந்து உடையாத அளவுக்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கிட்டால் போதும். மீன் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனால் போதும். இதை நம்ம எடுத்து இனி குழம்பு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டு அவிச்சிக்கிற வேண்டியதான். பார்ப்போம். அது இப்போ குழம்புக்கு வந்து ஒரே ஒரு தக்காளியும் ரெண்டு பச்சை மிளகாயும் போட்டு வச்சுருக்கோம் கட் பண்ணி. அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடியும் ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். இது வந்து மஞ்சத்தூள், இது மல்லித்தூள், இது ஜீரகத்தூள், இது மிளகாய்த்தூள், இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து இதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ இதில் வந்து இவ்வளோ புளி எடுத்து வச்சுருக்கோம். மீனுக்கு தகுந்தாப்புல புளி எடுத்து இதை கரைச்சி ஊற்றி அதுக்கப்புறம் கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டுக்கலாம். இப்போ வந்து எல்லாம் போட்டாச்சு. இதில் வந்து இந்த அளவுக்கு உப்பு போட்டுப்போம். ஏன்னா ஏற்கனவே மீனுக்கு வந்து எல்லாமே போட்டு தான் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்குறோம். அதனால் இந்த அளவு போதும். இதை அப்படியே கலக்கி இதை அப்படியே நல்லா வத்த கொதி கொதிக்க வச்சுருவோம். அதுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இது வந்து முடிஞ்ச அளவு திக்காக வச்சா தான் நல்லாயிருக்கும். ஏன்னா இது நம்ம அவியல் மாதிரி வைக்கிறதுனால கொஞ்சம் கட்டியாக வச்சுக்கலாம். மீன் குழம்பு நல்லாவே கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இதில் மீனை போட்டுக்கிறலாம். நம்ம மீனை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வத்த கொதிக்க வைப்போம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக கருவேப்பிலை, எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். குழம்பு நல்லாவே வற்றி அவியல் மாதிரி வந்துருச்சு அவிஞ்சு. இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயும் நம்ம விட்டு மூடி வச்சுக்கலாம். தாளிப்புலாம் ஒன்றும் கிடையாது. இதை இப்படியே வச்சு மூடி வச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இது எப்படி இருந்துச்சுன்னு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.